இனிய வணக்கங்களும் நல்ல ஆசைகளும். எதிர்வரும் புதன்கிழமை 18/9/2024 அன்று இந்த மஹாளய பக்ஷம் ஆரம்பம். பிதிர்களை வேண்டி செய்யப்படுகின்றதாகிய மஹாளய சிரார்த்தம். மகாலயம் என்கின்ற பொழுது இந்த மறைந்த பிதிர்களெல்லாம் கூட்டம் கூட்டமாக ஒன்று சேர்ந்து அவரவருடைய வீட்டை சுற்றி வருவார்களாம். இந்த தேய்பிறை பிரதமை முதல் அமாவாசை வரையில் 15 திதிகள், அந்த 15 நாட்களும் இந்த பிதிர்களை வேண்டி மஹாளய சிரார்த்தம் செய்யக்கூடியவர்கள் செய்யலாம். 15 நாட்களும் தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் செய்து கொள்ளலாம். அவ்வாறு முடியாதவர்கள் அமாவாசையில் அன்றாவது இந்த தர்ப்பணத்தை செய்து கொள்ள வேண்டும். இந்த பிதிர்களை நாம் இவ்வாறு இந்த மஹாளய சிரார்த்தத்திலே ஏனைய வருடந்தோறும் நாம் செய்கின்ற தகப்பனுக்காக தாய்க்காக செய்கின்ற சிரார்த்தத்தை விட இந்த மஹாளய சிரார்த்தம் என்பது அந்த குடும்பத்திலே மறைந்த எல்லோருக்குமாக, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, அண்ணா, அண்ணி, யார் யாரெல்லாம் மறைந்தார்களோ அவர்களுக்காக, நமக்கு பிரியமானவர்கள், நமக்கு வித்தைகளை கற்றுக் கொடுத்த குருவிற்காக கூட இந்த மாலைய சிரார்த்தத்திலே தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். அவ்வாறு ஒரு சிறப்பு கூடியதாகிய இந்த மாலைய சிரார்த்தம் எதிர்வரும் 18ஆம் திகதி புதன்கிழமை ஆரம்பமாகி தொடர்ச்சியாக 15 நாட்கள் அமாவாசை வரையிலே இந்த சிரார்த்தங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த 15 நாட்களுமே தர்ப்பணங்கள் செய்யக்கூடியவர்கள் செய்து கொள்ளலாம். அல்லது 9 நாட்களாவது செய்து கொள்ளலாம். முடியாதவர்கள் 7 நாள் செய்து கொள்ளலாம். அதுவும் முடியாதவர்கள் கடைசி 3 நாட்கள் செய்து கொள்ளலாம். அதுவும் முடியாதவர்கள் புதன்கிழமை ஆரம்பத்தில் அன்றும் முடிகின்ற பொழுது அமாவாசையிலும் இந்த பிதிர்களுக்கு தர்ப்பணங்கள் செய்கின்ற பொழுதிலும் ஒரு சிறப்பை தருவது. இந்த பிதிர்கள் ஆசி வழங்குகின்ற பொழுது எல்லா விதமான சிறப்புகளும் நமக்கு வாழ்வில் உயர்வுகளும் கிடைக்கக்கூடியது. எனவே இந்த மாலைய சிரார்த்த காலத்திலே நாமும் முடிந்த வரையிலே தர்ப்பணங்கள் செய்து பிதிர்களை வேண்டி பிரார்த்தித்து வழிபட்டு அருள் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.